Kannedhirey Thondrinal.
இவனை போய் எனக்கு டிரைவரா போட்டிருக்கீங்களே.
அனிதா, இந்த பையனை பத்தி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் டிரைவரா அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன். உனக்கு இவன் ஒரு நல்ல டிரைவரா இருப்பான். இனிமே நீ எங்க போகணும்னாலும் அஸ்வின் தான் உன்னை கூட்டிட்டு போவான்.
நீங்க எதை சொன்னாலும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும், மறுக்கவா முடியும்?
அஸ்வின் இந்தாப்பா, நீ இன்னைக்கே டியூட்டில ஜாயின் பண்ணிடு.
மேடம். Ah, thanks madam. Okay madam.
அம்மா.
ரத்னம், காரை காட்டு.
சரிங்கம்மா, போலாம்.
யாரா அது பிளட்டி ஃபூல்? ஐயோ ஊரா. சார் வாங்க சார். சார் உங்கள் காரியம் தொடச்சேன் சார்.
அதெல்லாம் நான் செஞ்சுப்பேன். நீ நான் சொன்ன வேலையை மட்டும் செஞ்சா போதும். நான் சொன்னது என்னன்னு உனக்கு ஞாபகத்தில் இருக்கா?
சார் நல்லா ஞாபகம் இருக்கு சார். சக்தியை லவ் பண்ணணும், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே கூப்பிட்டு போயிடணும், அதானே சார்?
இதை சொல்லக்கூடாது, செய்யணும். இந்நேரம் வீட்டுக்குள்ள போய் சக்தி யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு அவ கையால ஒரு டீ சாப்பிட்டுருக்கணும். அப்பதான் நீ ஒரு நல்ல வேலைக்காரன்னு நான் நினைச்சிருப்பேன்.
ஐயா 60s கிட்டா?
ஆ
சார் சார் அதெல்லாம் உங்கள் ஜென்ரேஷன் சார். இப்போல்லாம் ஜென்ரேஷன் மாறி போச்சு சார்.
ஆ
மொதல் மீட்டிங்கு பொண்ணுங்க தான் நம்மளை தேடி வரணும், நம்ம அவங்கள தேடி போகக்கூடாது.
தம்பி, நீ ஆசைப்படுற மாதிரிலாம் இங்கே நடக்காது. சக்தி நீ நினைக்கிற மாதிரி சாதாரண பொண்ணு இல்ல, அவ வேற மாதிரி. நீ தேடி போனாலே அவ உன்னை பார்க்கறது கஷ்டம். இதுல ஒன்ன அவ தேடி வரணுமா? இங்க பாரு, ஒழுங்கா நான் சொல்றதை கேளு. பொதுவா முதலாளிங்க கூப்பிடாம டிரைவருங்க உள்ள போக கூடாது, இதுதான் முறை. ஆனா நீ என்ன பண்றனா, நைஸா கிச்சனுக்குள்ள போய் சக்தியை பார்த்து அறிமுகம் பண்ணிட்டு வா.
சார் அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது சார். நீங்கள் வேணால் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. உள்ளே போயிட்டு உங்ககிட்ட நான் என்ன சொன்னனோ அதை அப்படியே சக்திகிட்ட சொல்லுங்கள். நான் சொல்கிற மாதிரி நடக்கலை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் அப்படியே கேட்குறேன். ஓகேவா சார்? மறைக்காதீங்க சார். இப்போ நீங்கள் உள்ளே போய் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி புதுசாக ஒரு டிரைவர் வந்திருக்கான்.
இதுதான் சார் விஷயம். நீங்கள் போய் சொல்லுங்கள், ஓகேவா?
உன்னை இங்க வேலைக்கு சேர்த்து விட்டது நானு. ஆனா முதல் நாளே நீ சொல்றத நான் கேட்கணுமா? சரி, ஆனா இதுதான் முதலும் கடைசியும். இன்னைக்கு வேணா பண்றேன், இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
ம்
நான் சொல்றதைத்தான் நீ செய்யணும், புரியுதா?
ஆ ஓகே சார், ஓகே சார், அதெல்லாம் ஓகே. இப்போ நீங்கள் உள்ளே போயிட்டு உங்ககிட்ட நான் என்ன சொன்னனோ அதை அப்படியே சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கிறதும் நடக்கும், நான் நினைக்கிறதும் நடக்கும். ஓகே?
ம் ம் சரி.
ம் ம்.
சக்தி,
அப்பா வாங்கப்பா, சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. சக்தி, அனிதாமாவுக்கு புதுசா ஒரு டிரைவர் வேலைக்கு வந்திருக்கான்ல, அவனுக்கு ஒன்னா டீ கொடுத்துட்டு வரியா?
ரத்தனம் அண்ணே, டிரைவருக்கெல்லாம் டீ எடுத்துட்டு போய் கொடுக்க முடியாது. அவங்களும் எங்களை மாதிரி வேலைக்காரங்க தானே. டெய்லி இதே மாதிரி பழக்கம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, தப்பாயிருண்ணே. உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம்? நீங்களே ஏதாவது வேணும்னா கிச்சனுக்கு வரீங்க. அந்த பையனை இங்கே வந்து குடிச்சிட்டு போக சொல்லுங்க.
நீங்க சொல்றத நானே சொல்லிட்டேம்மா. ஆனா அவன் ரொம்ப கூச்சப்படுறாமா. சிட்டில வளர்ந்த பையன், நல்லா படிச்சிருக்கான் வேற, நிறைய விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால தான் ருத்ரமா அவனை வேலைக்கு சேர்த்திருக்காங்க. வீட்டுக்குள்ள வராதுன்னு சொன்னா கூச்சப்பட்டு டீயே வேணாங்கிறாமா.
சரிண்ணா, அந்த பையனே வேணான்னு சொல்கிறான், விட்டுருங்க. பழக பழக எல்லாம் சரியாயிடும்.
நீங்க சொல்றதும் சரிதாம்மா. ஆனா அவனை பாக்குறப்போ பசியில இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனாலதான் சொன்னேன். சரி பரவாயில்ல விடுங்கம்மா, சின்ன பையன் தானே, பசி தாங்குவான்.
நான் போய் அந்த டிரைவருக்கு டீ கொடுத்துட்டு வரேன்க்கா.
அந்த டிரைவருக்காக இல்லைனாலும் எங்க அப்பா சொல்லி நான் போகலன்னா என் மனசுக்கு உறுத்தலாவே இருக்கும்.
வேணா சக்தி, இப்போ இப்படிதான் இருக்கும், பின்னாடி நீயே ரொம்ப வருத்தப்படுவ.
பயமுறுத்தாதீங்கக்கா. நீங்க சொல்றது பல நேரத்துல சரியா இருக்கலாம், சில நேரத்துல தப்பாவும் இருக்கலாம்ல. நம்ம நல்லதே நினைப்போம்க்கா, தப்பு நடக்காது.
சரி, என்னவோ பண்ணிக்கோ.
ம் அப்பா, நான் டீ போட்டு கொடுத்துட்றேன். உங்களுக்கு டீ வேணுமா?
இல்லம்மா, இப்பதான் சாப்பிட்டேன், வேண்டாமா.
ம் சரிப்பா.
சரி சரிம்மா.
எங்கே ஆளை காணோம்?
டீ எடுத்துக்கோங்க.
ஆ தேங்க்ஸுங்க.
ம் நீங்க கிச்சனுக்கு வர்றதுக்கெல்லாம் சங்கடப்படாதீங்க. பசிச்சா வந்து சாப்பிடலாம். ருத்ராமாவோட ஆர்டர் அது.
ம் ம்
டேய் தம்பி, என்னப்பா நீ உனக்காக கஷ்டப்பட்டு பேசி சக்தியை வர வச்சா நீ நல்ல விதமா பேசி இம்ப்ரெஸ் பண்ணுவேன்னு பார்த்தா நீ சக்தியோட முகத்தை சரியா கூட பார்க்கலையேடா. சக்தியா பேசினாலும் ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டேங்கிற. இப்படியே போனா என்ன நடக்கும்?
ஆ என்ன நடக்கும்? எனக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்கும்.
என்கிட்ட நல்லா தான் பேசுற, அங்க ஒன்றும் வாயை திறக்க மாட்டேங்கிறியே.
இப்போலாம் முகத்தை நேராக பார்த்து வழிகிற பசங்களை விட கண்டுக்காமல் இருக்கிற பசங்களை தான் சார் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கவலைப்படாமல் வேலையை பாருங்க சார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
சரி அஸ்வின், ஏதோ ஒண்ணு, அவளை எப்படியாவது லவ் பண்ணி இங்கிருந்து கூட்டிட்டு போனா எனக்கு சந்தோஷம்.
ம் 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 ம்
பாத்துக்க.
அஸ்வின், மச்சக்காரன்டா நீ. வேலையும் கொடுத்து அழகான பொண்ணையும் கொடுத்து யாரா வேணான்னு சொல்லுவா. அதிர்ஷ்டம் கதவு தட்டும் போது மூடிட்டு போகிறதுக்கு நான் முட்டாளா? இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கே. ரத்னத்தை ஒரே நாளில் நாம் சொல்கிறத கேட்குற மாதிரி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அவர் சமாளிக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இருக்காது. நம்ம பிளானை மாற்றி போடலாம். சக்தி இல்லை, அனிதா தான் நமக்கு.
இவளை முடிஞ்ச அளவுக்கு ருத்ரா கிட்ட நெருங்க விடாம பாத்துக்கணும். ஏய் நில்லுடி.
அம்மா,
என்ன ஜிங்கு ஜிங்குன்னு படியேறி வந்துட்டு இருக்க?
ருத்ராமாக்கு சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேட்க போறேம்மா.
அதெல்லாம் ஒண்ணு கேட்க வேண்டாம். நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்.
ம்
இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எனக்கும் ருத்ராவுக்கும் காஃபியும்,
ம்
அன்னைக்கு அனிதா வெளியில போகும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தால அதை மட்டும் எடுத்துட்டு வா.
ம்
வந்துட்டு காஃபியை கொடுத்துட்டு உடனே கிளம்பிடணும், புரிஞ்சுதா?
சரிங்கம்மா.
இவ இல்லாத வரைக்கும் வீடு நல்லா இருந்துச்சு. இப்ப திரும்பவும் குட்டைய குழப்பம் வந்துட்டா. இவ ஒரு ஆளுன்னு எதுக்கு ருத்ரா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறானே தெரியல. ருத்ரா,
ஆ வாங்க, நீ உட்காருங்க.
என்ன ருத்ரா பயங்கரமான யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கு? எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு அலைய வேண்டியது. எப்பவாச்சும் தானே உனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குது. அப்பவாவது ஜாலியா சந்தோஷமா பார்ட்டி ஃபங்க்ஷன் இருக்கலாம்ல. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் உன் பிசினஸ பத்தி தான் யோசிச்சுட்டே இருப்பியா?
நான் அதை பத்தி யோசிக்கல நீ, அனிதாவை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்பதான் அனிதாவோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஆனா என்னதான் பிரச்சனை முடிஞ்சிருந்தாலும் அந்த சம்பவம் மனசுல ஒரு கரைய படிஞ்சிருக்கு. கண்டிப்பா இது அனிதாவோட வாழ்க்கையில ஒரு கரும்புள்ளி தான். இத சரி பண்றதுக்கு ரெண்டு விதமா வேலை செய்யணும்னு தோணுது. ஒன்னு, அனிதாவை சுத்தி இருக்கிற நாம எல்லாரும் அவளுக்கு மனசு அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
அவ என்ன பண்ணாலும் கண்ணை மூடிக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம அவளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கண்டிக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு.
சரி ருத்ரா, அது எல்லாத்தையும் நாம பண்ணிடலாம். அனிதாவுக்கு ஒரு நல்லதுன்னா நம்ம செய்யாமலா இருக்க போறோம்? ஆமா, ரெண்டு விதமா வேலை செய்யணும்னு சொன்ன, ஒன்னு சொல்லிட்ட, இன்னொன்னு என்ன?
இன்னொன்னு அந்த கடவுளோட சக்தி.
நல்ல வேலை இப்பவும் அந்த வேலைக்காரி சக்தின்னு அவளை பத்தி சொல்லாம விட்டியே, அது வரைக்கும் பரவாயில்ல. ஆமாமா, நீ சொல்றது கரெக்ட் தான். வேணும்னா நாம ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா? ஏற்கனவே நீ கோயிலுக்கு போய் அசிங்கப்பட்டதை நினைச்சு அனிதா ரொம்ப கோவத்துலதான் இருப்பா. அதனால கோயிலுக்கெல்லாம் போக விரும்ப மாட்டா. இருந்தாலும் நான் சொன்னா அவ கேப்பா.
இல்ல அண்ணி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வருஷ வருஷம் நம்ம வீட்ல திருவிளக்கு பூஜை பண்ணுவோம்.
ஆமா, நல்ல மங்களகரமா இருக்குமே. போன வருஷம்தான் பண்ணல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு தானே இருந்தோம். காலம்தான் மாறிக்கிட்டே இருக்குல்ல.
திருவிளக்கு பூஜை பண்ணாததாலதான் நம்ம வீட்ல எப்பவும் வராத அளவுக்கு பிரச்சனை வருதோன்னு எனக்கு தோணுது. அது மனசுக்குள்ள பெரிய உறுத்தலாவே இருக்கு.
எனக்கு அப்படிலாம் தோணவே இல்ல ருத்ரா. போன ஜெனரேஷன்ல மாட்டு வண்டியில போனாங்க, அதனால இப்ப நாமளும் அதேவா செய்ய முடியும்? இப்பெல்லாம் வீக்கெண்ட் கல்ச்சர் வந்துருச்சு. வாரத்துல 5 நாள் வேலை, 2 நாள் ஜாலின்னு இந்த ஜெனரேஷன் பசங்க போயிட்டே இருக்காங்க. இப்ப போய் நீ இப்படிலாம் யோசிக்கிற? இல்ல, அதுக்காக பூஜை நடத்துறது நான் தப்புன்னு சொல்ல வரல. பூஜை பண்ணாததுனாலதான் கெட்டது நடக்குதுன்னு நீ மனச போட்டு குழப்பிக்க வேண்டான்னு தான் சொல்றேன்.
அண்ணி, நம்ம முன்னோர்கள் எதையுமே பொழுதுபோக்கா பண்ணல. அவங்க பண்ணின எல்லாத்துலயுமே ஒரு அர்த்தம் இருக்கும், அதுல ஒரு நல்லதும் மறைஞ்சிருக்கும். ஆனா நீங்க சொல்றீங்களே இந்த ஜெனரேஷன் பசங்க, அவங்கள பல பேருக்கு அந்த நல்ல விஷயம் புரியாமையே போயிடுச்சு. நமக்கும் புரியலன்னா அது தப்பா போயிடும்ல. கோயில் வழிபாடுங்கிறது வெறும் பக்தி மட்டும் இல்ல, அதுல ஒரு அறிவியலும் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸே அதை ஒத்துக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் என்னைக்கோ கண்டுபிடிச்ச விஷயத்த நாம அப்ப தவற விட்டுட்டு அதே விஷயத்த விஞ்ஞானம் சொல்லுச்சுன்னா நம்புறோம். நாம எதுக்கு விரதம் இருக்கோம்? அது வெறும் பக்தி மட்டும் இல்லையே, நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கெட்ட விஷயங்கள் எல்லாம் விரதம் இருக்கிறப்போ அதுவா வெளியேறிடும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அப்படிதான் திருவிளக்கு பூஜையும். நம்மளோட வசதி, கார், பங்களா இதையெல்லாம் பார்த்து எத்தனையோ மனுஷங்க எண்ணத்துல பொறாமை இருக்கும்.
நம்ம கிட்ட சிரிச்சு பேசுறவங்க கூட மனசுக்குள்ள வேற மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் நம்மள சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நமக்கு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை உருவாகும். நாம பக்தியோடையும் நல்ல எண்ணத்தோடையும் பூஜை பண்ணி விளக்கேத்துறப்ப அந்த கெட்ட சக்திகள் விளக்கோட எண்ணெயில கரைஞ்சு அந்த புனிதமான ஜோதியில பொசுங்கிடும். அப்புறம் தன்னால நமக்கு நல்லது நடக்கும்.
நீ சொல்லும்போதுதான் எனக்கே புரியுது ருத்ரா. எனக்கு நடந்த கெட்டது எல்லாமே திரும்ப என் மனசுல வருது. அதையும் நீ சொல்றதையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போதுதான் நீ சொல்றதெல்லாம் எவ்வளவு சரின்னு தோணுது.
ரொம்ப சந்தோஷம் அண்ணி. அப்படின்னா இந்த வருஷம் திருவிளக்கு பூஜை ஆரம்பிச்சிடலாமா?
சரி, பண்ணிரலாம்.
இந்தாங்க மாட்டி.
Thank you.
வச்சுட்டு போ. ருத்ரா, திருவிளக்கு பூஜையை எப்ப ஆரம்பிக்கலான்னு ஒரு நல்ல நாள் பார்த்து மட்டும் சொல்லு. நல்ல பிரம்மாண்டமா பண்ணிருவோம்.
சரி அண்ணி, நான் பார்த்து சொல்றேன்.
மலரக்கா, இங்க வருஷம் வருஷம் ருத்ராமா திருவிளக்கு பூஜை பண்ணுவாங்களாமே, நீங்க பாத்திருக்கீங்களாக்கா?
ம், என்னது பார்த்துருக்கீங்களாவா? அந்த பூஜையை ருத்ரா அம்மா பெரிய அளவுல விசேஷமா பண்ணுவாங்க. வேலைக்காரங்களுக்கெல்லாம் புது துணி எடுத்து கொடுத்து வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு பணம்லாம் வச்சு கொடுப்பாங்கன்னா பாத்துக்கியேன். போன வருஷம் ருத்ராம்மா வெளிநாடு போனதுனால அந்த பூஜையே பண்ண முடியாம போயிடுச்சு. ஆமா, நீ எதுக்கு திடீர்னு அதை பத்தி கேக்குற?
இல்ல, இப்ப ருத்ராமா விளக்கு பூஜை நடத்துறத பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அத கேட்டதுமே நான் சின்ன வயசுல எங்க பாட்டி வீட்டுல இருந்தப்ப அந்த ஊர்லயும் வருஷம் வருஷம் விளக்கு பூஜை நடக்கும். ரொம்ப விசேஷமா இருக்கும்க்கா. எனக்கு அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு. ருத்ராமா வீட்லயும் அந்த பூஜைலாம் பண்றாங்கன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
பூஜை நடக்கிறது என்னமோ சந்தோஷமான விஷயம்தான், ஆனா கஷ்டமும் இருக்கு சக்தி.
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? கடவுளுக்கு பூஜை பண்றதுல என்னக்கா கஷ்டம்?
அதெல்லாம் உனக்கு தெரியாது சக்தி. ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்க வேலையெல்லாம் பார்க்க முடியல, இதுல பூஜைன்னு வந்துடுச்சுன்னா எவ்வளவு வேலை வைப்பாங்க தெரியுமா? நீ எல்லாம் ஊர்ல பூஜையை வேடிக்கை தான் பார்த்திருப்ப. அந்த பூஜையை முன்னாடி நின்று செய்யறவங்களுக்கு தான் அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு தெரியும்.
எனக்கும் அந்த கஷ்டம் நல்லாவே தெரியும்க்கா. எங்க ஊர்ல விளக்கு பூஜைனா முதல்ல எல்லாரும் என்னதான் தேடுவாங்க. ஏன்னா எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். என் கையால செஞ்சா ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை.
அந்த வேலையை நான் சிரமமா நினைச்சதில்ல. ரொம்ப சந்தோஷமா மனசுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடுற மாதிரி ஜாலியா செய்வேன்.
விளக்கு பூஜையை பத்தி உனக்கு தெரியுங்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கே. இதுல எல்லா வேலையும் நீயே எடுத்து செய்வேங்கிற?
ஆமாக்கா, எங்க ஊர்ல அம்மனுக்கு 14 நாள் பூஜை நடக்கும். தினமும் காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிச்சு விரதம் இருந்து விளக்கேத்தி அம்மனை கும்பிடணும். பச்சை அம்மனுக்கு படையல் போடுறது, மாரியம்மனுக்கு மாவிளக்கு போடுறது, பத்ரகாளி அம்மனுக்கு காப்பு கட்டுறது, நேர்த்தி கடன் செலுத்துறது, முளைப்பாரி போடுறது, மஞ்சக்காப்பு கட்டுறது, நைவேத்தியம் படைக்கிறது, அப்புறம் விளக்கு ரெடி பண்ணி முறையா விளக்கேத்தி பூஜை பண்ணணும். இப்படி எல்லாமே எனக்கு தெரியும்க்கா. இதெல்லாம் விட அம்மன் ஊர்வலத்துக்கு அம்மனுக்கு அலங்காரம்லாம் நான் தான் பண்ணுவேன். ஊர் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து அதெல்லாம் பொறுப்பெடுத்து என்னதான் பாத்துக்க சொல்லுவாங்க தெரியுமா?
சூப்பர் சக்தி. சின்ன வயசுலயே விளக்கு பூஜைய நீ பொறுப்பேத்து பண்ணிருக்கேங்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சக்தி. இந்த சின்ன வயசுலயே விளக்கு பூஜை பண்ற அளவுக்கு பக்தியோட நீ இருக்க. மலர் இந்த வீட்டுல ரொம்ப வருஷமா வேலை பாக்குறா தெரியுமா? அவகிட்ட இத பத்தி கேளு, எதுவுமே தெரியாது. ரொம்ப நல்லதா போச்சு சக்தி. நான் இந்த பூஜைய நடத்தணும்னு மட்டும்தான் முடிவு பண்ணேன். ஆனா எனக்கு நிறைய பிசினஸ் மீட்டிங் இருக்கிறதால பூஜையை எப்படி அரேஞ்ச் பண்ணி நடத்த போறோம்னு ஒரே குழப்பத்திலேயே இருந்தேன். உனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியுங்கிறதுனால எனக்கு ரொம்ப நிம்மதி ஆயிடுச்சு. இந்த பூஜைய நீ தான் பொறுப்பெடுத்து பண்ணணும். பண்றியா?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? எவ்வளவு புனிதமான பொறுப்பை என்கிட்ட குடுக்கறேன்னு சொல்றீங்க. இத நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? கண்டிப்பா பண்றேம்மா.
ரொம்ப சந்தோஷம் சக்தி.
என்ன ருத்ரா இதெல்லாம்? திருவிளக்கு பூஜை பண்றது நம்ம குடும்ப ஃபங்க்ஷன். அத நாம தான் ஏற்பாடு பண்ணணும். வேலைக்காரவங்க வேலை தான் செய்வாங்க. அதுக்காக அந்த பொறுப்பு மொத்தத்தையும் வேலைக்காரிக்கிட்டே கொடுத்துருவியா?
அண்ணி, ஏற்கனவே கொஞ்ச நாளா நான் என் வேலையில முழுசா ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. நிறைய ஃபேமிலி டிஸ்ட்ராக்ஷன்ஸ். அதனால பிசினஸ் ரீதியா நான் எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? இதுக்கிடையில நேரத்தை ஒதுக்கி பூஜைக்கான ஏற்பாட்டை என்னால பண்ண முடியாது. சக்திக்கு விளக்கு பூஜை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஊர்ல அவங்க கோயில்ல அவதான் பொறுப்பெடுத்து எல்லாத்தையும் பண்ணியிருக்கா.
அதனாலதான் இந்த பொறுப்பை அவகிட்டயே ஒப்படைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஏதோ ஒரு பட்டிக்காட்டுல விளக்கு பூஜை பண்றதும் நம்ம வீட்ல பண்றதும் ஒன்னா? இது எப்படி தெரியுமா இருக்கு? கட்ட வண்டி ஓட்டுறவனை கூட்டிட்டு வந்து ஏரோப்ளேன் ஓட்டுன்னு சொல்ற மாதிரி இருக்க. நம்ம குடும்பத்தோட பாரம்பரியம் பழக்க வழக்கம் எதுவுமே தெரியாத ஒருத்திக்கிட்ட இந்த வேலையை குடுக்கறது எனக்கு நல்லதா படல ருத்ரா.
பொருத்தமே இல்லாத தப்பான உதாரணம் சொல்றீங்க அண்ணி.